கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் 18:11. கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார். Exodus 18:11. Now I know that the Lord is greater than all the gods, for in the very thing in which they behaved proudly, he was above them என்று வாசிக்கிறோம். மோசே தங்களுக்கு கர்த்தர் செய்த மகத்துவமான காரியங்களை விளக்கி சொன்ன பொழுது எத்திரோ சொல்லுகிறதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த எத்திரோ மோசேயினுடைய மாமனாக அவர் இங்கே கடந்து வருகிறார். அவர் கர்த்தரின் வல்லமையான செயல் எகிப்திலே இருந்ததையும் மிகவும் வலிமையான பார்வோனின் பலத்த கரத்தினின்று இஸ்ரவேலரை மீட்டெடுத்ததையும் எண்ணி அவருடைய மேன்மையான நிலையை இந்த இடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டு செய்திகளை இவ்வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒன்று, எத்திரோ தேவனுடைய மகா வல்லமையை அறிந்து கர்த்தரை உயர்த்துகிறதை நாம் பார்க்கின்றோம். இரண்டு, கர்த்தருக்கோ அவரது பிள்ளைகளுக்கோ இடும்பு செய்பவர்கள், அதாவது ஆணவ செயல் புரிபவர்கள் கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியாது. கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை மேற்கொள்ளுகிறார் என்கிறதை எத்திரோ அறிந்திருந்தார் என்கிறதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். தேவனுக்கு மேலான காரியங்களை இடும்பு செய்கிறவர்கள் காரியத்தை கர்த்தரே மேற்கொள்ளுவார் என்கிறதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.